டூ தௌசண்ட் வந்து டூ தௌசண்ட் ஒரு சின்ன அறையில உட்காந்து யோசிச்சு ஒரு சின்ன விதை தான் வந்து இப்ப ஒரு பெரிய ஒரு ஆலமரமா ரொம்ப அழகா இந்த இடத்துக்கு வந்திருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்சில் வந்து கஜினி முடிச்சுட்டு எனக்கு இவ்வளவு இவ்வளவு அன்பும் மரியாதையும் கொடுக்கிற நம்ம மக்களுக்கு நம்ம சமூகத்துக்கு நான் என்ன அர்த்தம் உள்ளதா நான் என்ன தந்திர முடியும் எப்படி என்னோட அன்பை தெரிவிச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது ஞானவேல் அவர்கள் கேட்ட கேள்விதான் ரெண்டாயிரத்தி ஆறுலயும் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்பானால அம்மானால காசு கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால பல முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் வந்து படிப்பு பாதியோடு நின்று போகுது அரசு பள்ளியில கூட அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம உதவி கேட்கும் கூட தெரியாம டெய்லி வேஜஸ் ஒரு தினக்கூலி கிடைச்சா போதுங்கிற மாதிரி வாழ்க்கை மாறிடுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் கேட்ட கேள்விதான் அகரம் பிறக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு பத்துக்கு பத்து ரூம்ல ஆரம்பித்தோம் ஒரு சின்ன ஒரு அலுவலகம் தான் அதுக்கப்புறமா ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ்ல ஆரம்பிச்சது அகரமோட வாழ்க்கை அதுக்கப்புறமா அப்பா கொடுத்த இடம் அப்பாவோட வீட்டில் வந்து அகரமோட வேலைகள் எல்லாமே நடந்துச்சு டூ தௌசண்ட் சிக்ஸில் அகரம் ஆரம்பித்தாலும் டூ தௌசண்ட் டென்னிலருந்து தான் விதை அப்படின்னு இப்போ சொல்கிற அரசு பள்ளியில் படித்து முடிச்சு வர மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் கல்லூரியில் சேர்க்குற திட்டத்துக்கு பேர் தான் வந்து விதை அது எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள் இப்போ நீங்கள் பார்க்கலாம் இங்கே ஐயாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு மாணவர் மாணவிகள் வந்து படித்து முடிச்சிருக்காங்க இன்னும் ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க எவ்வளோ அரசு பள்ளிகளில் எவ்வளோ மாணவிகள் எவ்வளோ மாணவர்கள் எவ்வளோ பேர் படித்து முடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் வந்து இங்கே பார்க்க முடியும் உங்களுக்கு இப்போவும் அக்கிரமில் வந்து ரெண்டாயிரம் மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்து எல்லாமே மாணவிகள் ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நூறு மாணவர்கள் மாணவர்கள் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு இப்போ எழுநூறு கிட்ட வருஷத்துக்கு வந்து படிக்க வச்சிட்ருக்கோம் இப்போவும் பத்தாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டுருக்கு ஸோ தேவைகள் வந்து குறையவே இல்லை இப்போவும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போவும் நம்ம கூட நம்ம சமூகத்தில் முதல் தலைமுறை மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க காசு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பானால படிக்க வைக்க முடியாது அம்மானால் படிக்க வைக்க முடியாது என் பிள்ளையை படிக்க முடிய அப்படின்னு நினைக்கிற பல குடும்பங்கள்லாம் இந்த நிலவரங்கள் இருக்கு இப்போ நம்ம தம்பிகள் தங்கைகள் சொன்ன மாதிரி வந்து கல்வியே எங்களோட ஆயுதம் கல்வி எங்களோட கேடயம் நான் ஒருத்தரையாவது படிக்க வைப்பேன்னு சொல்கிறாங்க நான் பெற்றதையும் கட்டுறதையும் நான் இந்த சமூகத்துக்கு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க ஸோ இதுதான் வந்து அகரமாக மாறியிருக்கு அகரம் எதுனால வந்து இன்னும் இருபது வருஷம் போது இருபது வருஷமும் கொஞ்சம் கூட தோய்வடையாம வீரியத்தோட ரொம்ப சக்தியாக ரொம்ப வந்து என்ன சொல்றது அவங்களோட நேரம் காலம் உழைப்பு எல்லாமே வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்குது எங்களுக்கு வந்து இன்னொரு இருபது வருஷம் நாங்கள் இதே விஷயத்த வந்து கொஞ்சம் கூட குறைவில்லாமல் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட விஷயம்தான் தனக்கு மட்டும் பண்ணிக்காம தான் குடும்பத்துக்கு மட்டும் பண்ணிக்காமல் இப்போ மாணவிகள்லாம் வந்து அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்கு மட்டும் பண்ணிக்காமல் இந்த சமூகத்தையும் சேர்ந்து அவங்க யோசிக்கிறது தான் வந்து அகரமில் இருக்கிற ஒரு ஒரு மாணவ மாணவிகளையும் வந்து கொஞ்சம் கூட எந்த குறையும் இல்லாமல் என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ இந்த இடம் கிடச்சிருக்கு ஏதாவது சந்தேகம் பண்ணுறது அதையும் சொல்லிடுறேன் இது வந்து படிப்புக்காக கொடுக்குற நன்கொடையில் பண்ண இடம் கிடையாது இது நீங்கள் எனக்கு கொடுக்குற வாய்ப்பு எனக்கு இருக்கிற வருமானத்து மூலமாக பண்ண பில்டிங் தான் இது பட்டு நன்கொடையாக வர ஒரு ஒரு காசும் படிப்புக்கு மட்டும் படிப்பு சார்ந்த செலவுகளுக்கு மட்டுமே தான் வந்து அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம் ஸோ இதை திரும்பி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பத்தாயிரத்துக்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் இன்னும் அரசு பள்ளிகள்லேருந்து வந்துட்டுருக்கு அவங்களுக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது வருஷத்துக்கு வந்து நாங்கள் இப்போவும் எழுநூறு மாணவர்கள்கிட்ட தான் அவங்களோட வாழ்க்கையை தொட முடியுது மாற்ற முடியுது இன்னும் நிறையா அன்பு தேவைப்படுது இன்னும் நிறையா பேர்த்தோட பிளஸிங்ஸ் தேவைப்படுது பணம் மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாத்தோட நேரம் தேவைப்படுது அகரம் இவ்வளோ இருபது வருஷமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா அது முக்கியமான காரணம் வந்து தன்னார்வலர்கள்னால் ஒரு உதாரணத்துக்கு வந்து சொல்லணுன்னா கல்வராயன் மலை இருக்குது ஜவாது மலை பக்கத்தில் வந்து கல்வராயன் மலை இருக்குன்னா அங்கேருந்து ஒரு அப்ளிகேஷன் வருது அந்த அப்ளிகேஷன் போட்ட மாணவரோட வீட்டுக்கு போய் சேர முடியல இங்கேருந்து தன்னார்வலர்கள் போகிறாங்க சைக்கிளெல்லாம் போக முடியாது அப்கோர்ஸ் பஸ் வசதி கிடையாது அங்கே போகிறதுக்கு சைக்கிளும் கூட போக முடியாது இருசக்கர வாகனில் போக முடியாது நடந்து போய் அந்த மலை ஏறதே சிரமமாக ஒரு ஒன்பது தன்னார்வல்கள் திரும்பி வந்துடுறாங்க முடியலன்னு பார்க்க முடியலன்ட்டு பத்தாவதாக மறுபடியும் ஒரு வாலண்டியர் போறாரு அவர் பார்த்து அவர் அப்ளிகேஷன் கொடுத்து இப்போ அந்த தம்பி டாக்டர் ஆயிருக்காரு ஸோ தன்னார்வர்களோட வேலை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கறத வந்து நான் இது மூலமாக சொல்லிக்கிறேன் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனதுக்கப்புறமா கூட இன்னும் பி நீட் லார்ட் ஆஃப் லார்ட் ஆஃப் சப்போர்ட் இது மக்களால் மக்களுக்காக செய்யப்படுற நான் ஒரு ஒரு விஷயமா பார்க்குறேன் என்ஜிஓனா வந்து எங்கேயோ ஒரு சின்ன பில்டிங்கில் ஒரு ஒரு சின்ன ஃபேன் ஒரு லைட் இருந்தால் போதும் ஒரு இடத்துல மட்டும் அடைஞ்சிடாமல் ஒரு என்ஜிஓன்னா இப்படி இருக்கலாமா அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஒரு கனவோடு கட்டின ஒரு இடம் இது வெறும் ஒரு அட்மிஷன் மட்டும் பார்க்கறதுக்காக ஒரு இடமா இல்லாமல் வெறும் ஒரு அலுவலகமாக மட்டும் இது இயங்காமல் இது நிறைய பேருக்கு இன்னும் ஒரு புது புத்துணர்ச்சி ஒரு புது தெம்பு இன்னும் பெருசாக சிந்திக்கிறதுக்கான எல்லா சக்தியும் வந்து இந்த இடம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது இதில் வந்து வெறும் மாணவர்கள் வந்துட்டு போட்டு போகாமல் இங்கே நிறையா ட்ரைனிங்ஸ் போகுது நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்க போகுது நிறையா புக் நடக்க நடக்கப்போகுது புத்தக வாசிப்பு நடக்கப்போகுது இன்னும் பல ஆளுமைகள் பல துறைகளை வந்து வெற்றி பெற்றவங்க நிறைய பேர் இங்கே வந்துட்டு அவங்களோட நோ லைஃப் ஸ்கில்ஸ் அவங்களோட ஷேரிங் வந்து இங்கே நடக்கப்போகுது ஸோ இந்த கட்டடத்துக்குள்ளேயே வந்து உலகம் எப்படி இருக்குது உலகம் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குது நம்ம எப்படி வந்து நம்மளை இன்னும் வந்து நம்ம எக்யூப் பண்ணிக்கணும் நம்ம இன்னும் எப்படி என்னெல்லாம் விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் காலேஜ் படிக்கும் போதுங்கிறது வந்து இங்கே அந்த ஒர்க் ஷாப்ஸ் மூலமாக வந்து அந்த மாணவர்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்க ஸோ இது வந்து எங்களுக்கு தாய் வீடு மாதிரி சொந்த வீடு கட்டும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட அகரமோட இந்த புது அலுவலகம் திறக்கிற நாள் இன்னிக்கிற நாள் வந்து நிறையா மாணவர்களையும் தன்னார்வல்களையும் இணைக்கிற ஒரு அழகான நாளாக பார்க்குறேன் இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கேருந்து வி ஹாவ் லாட் ஆஃப் லாட் ஆஃப் நியூ பிகினிங்ஸ் ஹாப்பினிங் ஃப்ரம் இயர் ஸோ எப்பவும் போல் உங்களோட அன்பு உங்களோட ஆதரவு தேவை ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேர்த்தனால தான் இத்தனை நாளாக எங்களுக்கு வந்து பெரிய ஒரு தன்னார்வல்கள் சப்போர்ட் கிடச்சிருக்கு ஒரு ஒரு டீமாக ஒரு எட்நூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து அகரமுக்கு தன்னார்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க அவங்களோட அண்ணாவா அக்காவாக இருந்திருக்காங்க நான் எதுக்காக வாலண்டியர்ஸ் சொல்கிறேன்னா இந்த மாணவர்கள் வந்து படும் வரும்போது சென்னையே அவங்களுக்கு புதுசாக இருக்கும் இங்கிலீஷ் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிரியாக தான் பார்ப்பாங்க பட் இங்கே இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அவங்களோட சொந்த அண்ணாவா அக்காவா கை கோர்த்து அவங்கள வந்து படிப்பு முடிக்கிறதுக்காகவும் வாழ்க்கை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவங்க அப்பா அம்மானால் சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு அண்ணாவாக அக்காவாக இருந்து அவங்க செஞ்சுருக்காங்க ஸோ இந்த செய்தி இன்னும் போய் சேரணும் நிறையா பேர் லைக் மைண்டட் பீப்புள் அவங்களோட நேரத்தை கொடுக்கணும் அகரக்கு அகரத்துக்கு நான் அன்போட பணியோட கேட்டுக்கிறேன் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அவங்களோட பிளெஸிங்ஸும் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஞானவேலையும் பேச சொல்ல போகிறேன் ஜெயஸ்ரீயம் பேச சொல்ல போகிறேன் குழந்தைய பெற்று எடுக்கிறத விட குழந்தைய வளர்க்குறது இன்னும் கஷ்டம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இவங்க டிசைன் பண்ணதான் தான் இவங்க ரெண்டு பேரும் டிசைன் பண்ணதான் வந்து இப்போ அகரமில் எல்லாருமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து இப்போ அதை முன்னெடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க தன்னார்வலர்கள் இல்லாமல் இது ஒன்றுமே கிடையாது நான் இவங்க எல்லாமே வந்து இப்போ ஒரு பிரிட்ஜஸ் தான் பட்டு இதை மொத்தமாக எடுத்துகிட்டு கையில் எடுத்துகிட்டு போகிறது வந்து முன்னாள் மாணவர்களும் ஏற்கனவே இங்கே இருக்கிற தன்னார்வலர்களும் அவங்கள வந்து அவ்வளோ நன்றியோடு பார்க்குறேன் இந்த இடம் இன்னும் வந்து பெரிய பட்சமாகணும் இன்னொரு ஒரு பெரிய வளர்ச்சி இதிலிருந்து நாங்கள் இன்னும் இன்னும் அடுத்த இருபது வருஷத்தில் இந்த இடம் பத்தாமல் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது வி நீட் ஆல் யோர் தேங்க் யூ